அம்மா
என்னையா அடிபட்டுச்சா? யோ என்னையா வண்டி ஓட்டுற? பார்த்து ஓட்டக்கூடாது?
சரியாக தான் சார் பார்த்து ஓட்டினேன். அவராக தான் சார் வந்து விழுந்துட்டாரு.
என்னையா சரியா பார்த்து ஓட்டின?
அண்ணே ரவி அண்ணே அடிபட்டுச்சானே?
யோ இவனை தெரியுமா?
நல்லா தெரியும் சார், நாங்களாம் ஒரே கம்பெனி சார்.
எந்த கம்பெனியா?
ஒன்றா சீட்டு விளாடும் சார்.
சீட்டு விளையாடுற கம்பெனியா? யோ பலமா அடிபட்டுச்சா?
இல்லை சார், லேசான சிராய்ப்பு தான் சார், பரவாயில்ல சார்.
கான்ஸ்டபிள்ஸ் இவரை வண்டியில ஏத்து.
ஐயோ இல்லை சார், பரவாயில்ல சார்.
பாப்பா ஹாஸ்பிட்டல் போலாம்.
சார் சொன்னால் கேளுங்க சார்.
யோ வாயா, வண்டியில ஏரியா, வண்டியில ஏரியா.
சார் வேணாம் சார். இல்லை சார் வேணாம் சார், சொன்னால் கேளுங்க சார்.
சொன்ன கேளியா.
சார் வேணாம் சார்.
எல்லாம் சீக்கிரம் இருக்கியா?
எல்லாம் குடிகாரனுங்க போல் இருக்கு, அள்ளிக்கிட்டு போறாங்க.
அட நீ வேறப்பா, இதெல்லாம் சீட் ஆடுற கோஷ்டி.
அதை எப்படி அவ்வளோ கரெக்டாக சொல்ற?
திருட்டு மொழி முழிச்சிட்டு கருப்பு சட்டை போட்டிருக்கானே, அவன் பேர் கண்ணன். எங்க வீட்டு காம்பவுண்டில் தான் குடியிருக்கான். அவனுக்கு தினமும் சீட் ஆடுறதுதான் வேலை. இவனுங்க திருந்தவே மாட்டானுங்கய்யா.
அப்போ இப்போ ஒருத்தனை ஏத்துனாங்களா அவன்?
அவனும் அவனோட கூட்டாளி தான். எல்லாம் சூதாடி பசங்க.
யோ என்னையா நீ பார்த்து ஓட்டக்கூடாது? இப்ப இது தேவையா? எவ்வளவு வேலை இருக்கு, டென்ஷனியா. ச்சே. சார் எப்படி இருக்கு? ஃப்ராக்சர் எதுவும் இல்லையே?
Don't worry, பெருசாக எதுவும் அடிபடலை. பின்னந்தலையில் தான் லேசாக வலிக்குதுன்னு சொல்கிறாரு. அநேகமாக உள்காயமாக இருக்கும். இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் அவரை கூட்டு போகலாம்.
சரி சார், thanks.
Okay.
யோ என்னையா அப்படி பண்ணிட்ட?
இல்லை சார், வீட்டு நினப்பாவே வந்தேன், அதான் தெரியாத்தனமாக வந்து.
அதுக்கு நாங்க வந்த ஜீப் தான் கிடைச்சதா?
அப்படி இல்லை சார், என் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு நான் வேலை செய்கிற இடத்துக்கு என் பொண்டாட்டி என்னை பார்க்க வந்திருக்கா. அந்த நேரம் பார்த்து நான் இல்லை, அதான் அவளை பார்க்க சந்தோஷமாக போயிட்டு இருந்தேன்னா எதையும் யோசிக்காமல் வந்து விழுந்துட்டேன் சார்.
நல்லா இருக்கியா? நீ சந்தோஷமா ஃபீல் பண்ணிட்டு எங்க ஜீப்ல வந்து விழுற? நேர்மாறா ஏதாவது ஆயிருந்தா என்ன ஆயிருக்கும்? யோ உன்னால எங்க டிபார்ட்மெண்ட்டுக்கும் கோர்ட்டுக்கும் நாங்க பதில் சொல்ல வேண்டி வந்திருக்கியா?
சாரி சார், நான் என் வீட்டுக்கு போகலாமா சார்? என் பொண்டாட்டியை.
இரியா டிரைவர் இந்த ஆளை ஜீப்ல கொண்டு போய் வீட்டில் விட்டு வா.
சார்.
ஐயோ சார் வேணாம் சார், இப்போ தான் எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் கொஞ்சம் சமாதானம் ஆகிற மாதிரி இருக்குது. எங்களை பிரிச்சிடாதீங்க சார். நான் போலீஸ் ஜீப்பில் போய் இறங்கினேன்னு வைங்களேன், அப்புறம் பிரச்சனை ஆகிடும் சார்.
டிரைவர் ஒரு ஆட்டோ பிடிச்சி இந்த ஆளை அனுப்பி வையா, போயா.
சார் ரொம்ப thanks sir, வரேன் சார்.
இங்க பார், இனிமேலாவது ரோட்டை பார்த்து நட. இதே ஞாபகத்துல எங்கேயா போய் விழுந்துடாத.
சரி சார், thank you sir.
கீதா, நீ எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு என்னை தேடி வந்தப்ப நாங்கள் இல்லைன்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்கு கீதா. முதலாளி நீ வந்த விஷயம் எல்லாத்தையுமே சொன்னாரு. நான் தரையிலே இல்லை தெரியுமா, வானத்தில் மிதந்துட்டு இருந்தேன். இப்போ கூட அவர் சொன்னதை என்னால் நம்ப முடியலாம். பார்த்துக்கியேன்.
உண்மைதான், நீ திருந்திட்டேன்னு சொர்ணாக்காவும் உன் முதலாளியும் சொன்னாங்களே, அது கற்பனை. ஆனா 100 ஜென்மம் எடுத்தாலும் நீ திருந்த மாட்டேங்கிறதா உண்மை.
என்ன கீதா சொல்ற நீ?
நீ போலீஸ் ஜீப்ல உன் உயிர் நண்பனோட போனதை நான் பார்த்தேன். உன்னையும் உன் கூட இருந்தவங்களையும் பஸ் ஸ்டாப்ல இருந்தவங்க கேவலமா பேசினப்ப எனக்கு அப்படியே தூக்கு மாட்டி செத்துடலாம் போல இருந்தது. ச்சே, உன் கூட சேர்ந்து நானும் சொர்ண கெட்ட ஜென்மம் ஆயிட்டனே. நீ திருந்திட்டேன்னு நினைச்சு நினைச்சு இன்னும் எத்தனை தடவை நான் ஏமாறுவேன்? ஏய், நீ ஏமாத்துறதுக்குனே பிறந்தவன், நான் உன்கிட்ட ஏமாறதுக்குனே பிறந்திருக்கேன். இங்க பார், நீ உண்மையாவே சத்தியமான மாறினா கூட இனி நான் நம்ப மாட்டேன். ஒழுங்கா இங்கிருந்து எங்கேயாவது போய் பிளாட்ஃபார்ம்ல படுத்துக்கோ.
ஐயோ கீதா, நீ நானும் ஒன்னா ஒத்துமையா சந்தோஷமா வாழணும்னு ஓடி வந்தா இப்படி திடீர்னு மனசு மாறியா கீதா? இது பாரு கீதா, நீ என்ன பார்க்க வந்தேன்னு முதலாளி சொன்னதும் உன்னை பார்க்க ஓடோடி வந்தேன். வர வழியில தான் போலீஸ் ஜீப் மோதி கீழே விழுந்துட்டேன். அவங்க தான் என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்தாங்க. இங்க பார்
நீ எவ்வளவு பெரிய ஜித்தனா இருந்தா இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறமும் வாய் கூசாம பொய் சொல்வ. ஏதோ கையை காலை உடைச்சிட்டு வந்திருந்தாலும் நீ சொன்னதை நான் நம்பியிருப்பேன். போலீஸ்காரங்கிட்ட உத வாங்கிட்டு வந்து என்கிட்ட கதை விடுறியா?
கீதா, நீ இந்த மாதிரி நம்ப மாட்டேன்னு தெரிஞ்சுதான் போலீஸ் ஜீப்ல கொண்டு போய் விடுறேன்னு சொன்னவங்கள வேண்டான்னு ஆட்டோலயே போயிடுறேன்னு சொன்னேன். இப்போ உனக்காக நான் சாட்சிக்கு எங்க போவேன் கீதா? தயவு செஞ்சு என்ன நம்பு கீதா. நான் சீட்டாடல, போலீஸ் என்ன பிடிக்கல கீதா. ஒன்னு என்னை பிரிச்சு வச்சிருந்த கெட்ட நேரம் போய் நம்ம வாழ்க்கையில வெளிச்சம் வந்துருச்சுன்னு சந்தோஷமா வந்தேன். ஏமாந்துட்டேன் கீதா.
ஏமாந்தது நீ இல்ல, நான். போலீஸ்காரங்க ஒண்ணு பிடிச்சி ஜீப்ல ஏத்துனத நானே என் கண்ணால பார்த்தேன். அப்படி இருந்தும் இல்லைன்னு ஒரேடியா என்கிட்டே சாதிக்கிற.
கீதா இல்ல கீதா, சத்தியமா அவங்க தான் என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டு போய்.
ஹேய், நீ எல்லாம் எத்தனை தடவை செருப்படி பட்டாலும் திருந்த போறதில்ல, நானும் உன்னை நம்ப போறதில்ல. ஒழுங்கா போயிடு. இன்னும் என் கண் முன்னாடி நின்னு என் கோவத்தை அதிகப்படுத்தாத. போயிடு இங்கிருந்து.
மேடம் வர சொன்னீங்களாமே?
அதுக்காக ரூம்குள்ளே வந்துருவியா? இன்டர்காம் இருக்குல்ல, அதிலே கூப்பிட்டுருக்கலாம்ல. சரி, நான் ஷாப்பிங் போனோம், சீக்கிரமா கார் எடு.
Okay madam.
அம்மா அம்மா அம்மா
தேஜா,
ஐயோ, என்னாச்சு?
அம்மா அம்மா
மெதுவா,
மெதுவா தேஜா,
அம்மா
தலையில அடிபட்டு
என்னாச்சு?
ஐயோ அம்மா அம்மா
மெதுவா. யாரோ என்ன கொட்டி வச்சிருக்காங்க. ஐயோ, மெதுவா, ரத்தம்.
காஞ்சனா, போய் டாக்டருக்கு ஃபோன் பண்ண போ.
ஐயோ ஐயோ
இல்ல வேண்டாம், ஹாஸ்பிடல் கூட்டு போலாம்.
ஒரு ஈரத்துல நினைச்சு எடுத்துட்டு வாங்க, சீக்கிரம்
தேஜா, தேஜா, ஐயோ ரத்தம் வருது. உட்காரு தேஜா, மெதுவா பாத்து
சீக்கிரம், மெதுவா பாத்து
பாத்து
சீக்கிரம் கட்டுங்க. கவிதா, நம்ம டிரைவர் தேஜாவுக்கு அடிபட்டிருக்கு, கீழே விழுந்துட்டா. ரஜினி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்கா.
நான் எல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தேன்.
பாத்துட்டு இருந்தியா?
ஆமா, இந்த வீட்ல நடக்கிறது எனக்கு எதுவுமே பிடிக்கல. ஆஃப்டர் ஆல் ஒரு டிரைவர், அவனுக்கு என்னமோ விஐபிக்கு ட்ரீட்மெண்ட் பண்ற மாதிரி வைத்தியம் பார்த்துட்டு இருக்கீங்க. அவன் என்னமோ கை கால் விழுந்த மாதிரி கிடக்குறான். நீங்க எல்லாரும் அப்படியே தாங்கிட்டு இருக்கீங்க. நீங்க பதறீங்க, ரஜினி அப்படியே புழுவா துடிக்கிறா. அப்படி என்ன அவன் மேல உங்க ரெண்டு பேருக்கும் கரிசனம்?
இல்லம்மா, பாவம் அவன். யாரா இருந்தா என்ன, அடிபட்டு ரத்தம் வருது. யாருக்கா இருந்தாலும் பதட்டம் வரதானே செய்யும்.
இருந்தாலும் ரஜினி கொஞ்சம் அதிகமாவே உருகுறா. அவன் கூட ஹாஸ்பிட்டல் போறதுக்கு அவன் என்ன நம்ம சொந்தக்காரனா?
அப்படியே அவன் செத்து போயிட்டாலும் வேற ஒரு டிரைவர் வர போறான். இவ எதுக்கு கடந்து துடிக்கணும்?
கவிதா, நான் ரஜினிக்கு மட்டும் இல்ல, உனக்கும் தாய் மாதிரிதான். அடிபட்டவன் யாரு? நமக்காக உழைக்கிறவன். அவனுக்கு நம்ம அளவுக்கு அந்தஸ்து இல்லைனாலும் நமக்கு இருக்கிற உயிர் தான் அவனுக்கும் இருக்கு.
அதுக்காக அடிப்பட்டவனுக்கு அஞ்சோ பத்தோ கொடுத்து அனுப்புறதை விட்டுட்டு இவ்வளவு அவனோட ஓடுறா. பாக்குறவங்களா என்ன நினைப்பாங்க? நம்மள தப்பா நினைக்க மாட்டாங்க?
இத பாருமா, நம்ம வீட்டு டிரைவர் அடிபட்டதை பார்த்துட்டு நாம ஒதுங்கி நின்னாதான் மத்தவங்க நம்மள பார்த்து தப்பா நினைப்பாங்க. வேலைக்காரங்களும் மனுஷ ஜென்மங்க தான். நம்ம வேலைக்காரன், நம்ம வாட்ச்மேன், நம்ம டிரைவர், நம்ம சமயக்காரன்னு நாம முதல் நினைச்சாதான் நம்ம முதலாளின்னு அவங்களும் நம்ம கிட்ட விசுவாசமா இருப்பாங்க.
அவங்க வேலை பாக்கறதுக்கும் விசுவாசமா இருக்கிறதுக்கும் தான் சம்பளம் குடுக்கறோம்ல, அப்புறம் என்ன?
காசு கொடுத்து வேலை வாங்கலாம், ஆனா நன்றியையும் விசுவாசத்தையும் வாங்க முடியாது. காஞ்சனா கிட்ட காசு பணமா இருக்குது? இல்லையே. அவ வேலைக்காரியா இருந்தாலும் இன்னைக்கு வந்த தேஜா வரைக்கும் எல்லாருக்கும் அவளை பிடிக்குது. ஏன்? அவ எல்லார்கிட்டயும் பாசமா மரியாதையா நடந்துக்கிறதுனாலதான்.
அவ வேலைக்காரி, அவங்க எல்லாம் ஒரே எண்ணம். அதான் அவனுக்கு அடிபட்டதும் இவளுக்கு பாசம் அப்படியே பொங்கி வழியுது.
இத பார் கவிதா, மனுஷனா பிறந்த எல்லாரும் ஒரே இனம்தான். பணங்கிற அந்தஸ்தை எடுத்துட்டா வேலைக்காரன், முதலாளி, ஏழை, பணக்காரன் எல்லாரும் சமந்தா. வேலைக்காரங்களை எப்பவுமே பகச்சிக்க கூடாது. இப்போ டிரைவரை நம்பி நம்ம கார்ல போறோம். அவன் நம்ம மேல உள்ள கோபத்துல காரை கொண்டு போய் எங்கேயாவது மோதி நம்ம செத்து போயிட்டோன்னு வை. அப்புறம் வேலைக்காரன் முதலாளிங்கிற வித்தியாசம் எது? எல்லாத்தையும் பணம்னு தானே சொல்லுவாங்க. நீ எஜமானி, உனக்கு சமயக்காரிய பிடிக்காது. ஆனா நீ அவ சமைச்சது தானே சாப்பிடுற. எப்படி? ஏதோ நம்பிக்கை இருக்கு சாப்பிடுற. அதே சமயக்காரிக்கு ஒன்ன பிடிக்கலன்னு வை, நீ சாப்பிடுற சாப்பாட்டுல விஷத்தை வைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
நீங்களே சொல்லி கொடுத்துருவீங்க போல இருக்கே.
நான் சொல்றதை நீ புரிஞ்சுக்கல கவிதா. நம்ம எஜமான்களுக்கு துரோகம் பண்ணக்கூடாதுன்னு வேலைக்காரங்க நினைக்கணும். அந்த அளவுக்கு நீ நடந்துக்கணும். ஏன்னா இந்த உலகத்துல எல்லாத்துக்கும் எல்லாரையும் சார்ந்துதான் வாழ வேண்டியிருக்கு. இப்படி மத்தவங்கள நம்பி நம்ம வாழும்போது தான் தான் பெருசுங்கிற அகம்பாவம் இருக்கக்கூடாது. உன்கிட்ட புத்திசாலித்தனம் இருக்கு, ஆனா பொறுமை இல்ல. நிறைய அறிவு இருக்கு, ஆனா அந்த அளவுக்கு ஆணவமும் இருக்கிறதுனால அன்பு குறைஞ்சு போச்சு. எல்லாரையும் எப்பவும் மிரட்டி உருட்டி அடக்கி வைக்க முடியாது. வேலைக்காரங்களோட அன்பும் ஆதரவும் இல்லாம நீ இந்த வீட்டை நிர்வாகம் பண்ண முடியாது. அதனால எல்லார்கிட்டயும் அன்பா இருக்கிற மாதிரி நடிச்சாவது அவங்க உனக்கு ஆதரவா இருக்கிற மாதிரி பாத்துக்கோ. பணம் இல்லாதவங்க கிட்ட இயல்பாவே பாசம் அதிகமா இருக்கும். அன்பா அவங்க தோள்ல நீ கை வச்சா உடனே கண் கலங்கி நெகிழ்ந்துருவாங்க. காலம் பூரா உன் காலடியிலே கிடக்கிறதுக்கு தயாரா இருப்பாங்க.
நீ தேவையில்லாம எல்லா வேலைக்காரங்ககிட்டயும் எரிஞ்சு எரிஞ்சு விழற. நாளைக்கு அவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டா உனக்குதான் ஆபத்து.
அதுக்கு நான் என்ன செய்யணும்? ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் கொழைய சொல்றீங்களா?
இல்ல, மனிதாபிமானத்தோட நடந்துக்கன்னு சொல்றேன். உனக்கே தெரியும், நானும் வசதியோட வாழ்ந்தவதான். கிரக கோளாறு காரணமா எல்லாம் தலைகீழா மாறி வீட்டு வேலைக்காரியாகிற நிலைமைக்கு வந்துட்டேன். அதே மாதிரிதான் இங்க வேலை செய்யறவங்களும் ஏதோ கால நேரம் சரியில்லாம நம்ம வீட்டுல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்காக நாம அவங்கள கேவலமா நடத்தக்கூடாது. உனக்கு ஒண்ணுன்னா அவங்க துடிச்சு போய் நிக்கணும். நீ அந்த அளவுக்கு அவங்க மனசுல இடம் பிடிக்கணும். ஒரு மனுஷன் வெற்றிகரமா வாழ்றதுக்கு அதுதான் அடையாளம். அவங்கள வச்சு நீ எதை வேணாலும் சாதிக்கலாம். அலட்சியப்படுத்தினா இழப்பு உனக்குதான். உனக்கு நல்ல மனசு இருக்குன்னு எனக்கு தெரியும் கவிதா. ஆனா அதை நீ வெளிப்படுத்துற விதம் தான் தப்பா இருக்கு. என்னடா அத்தை அட்வைஸ் பண்றாளே நினைக்காத. இது அட்வைஸ் இல்ல, என்னோட அனுபவம். நான் செஞ்ச தப்ப நீ செய்யக்கூடாது. நான் இறங்கின நிலைமைக்கு நீ இறங்கிடக்கூடாது. அதுக்காக தான் சொல்றேன். நான் சொன்னது உனக்கு சங்கடமா இருந்தா என்னை மன்னிச்சிடுமா. அதே சமயக்காரிக்கு ஒன்ன பிடிக்கலன்னு வை, நீ சாப்பிட்ற சாப்பாட்டுல விஷத்தை வைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? டிரைவரை நம்பி நம்ம கார்ல போறோம். காரை கொண்டு போய் எங்கேயாவது மோதி நம்ம செத்து போயிட்டோன்னு வை, எல்லாத்தையும் போனோன்னு தானே சொல்லுவாங்க.
அம்மா, நல்ல வேளை ஃப்ராக்சர் ஒன்றும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாரு. தேஜா ரொம்ப அப்செட் ஆயிட்டாம்மா. அம்மா,
அம்மாங்கிற வார்த்தைய நான் தான் உனக்கு கத்து கொடுத்தேன். நான் கத்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன், நீ காலம்புற கத்துக்குட்டியாவே இரு. இதோட நான் உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், தேஜ நம்ம பக்கத்துல இருந்த ஆபத்துன்னு படிச்சு படிச்சு சொன்னேன்ல, கேட்டியா? இப்ப உனக்கு அடிபட்டதும் அப்படியே துடிச்சு போயிட்ட, விட்டு அழுதுருவா போல இருக்கு. நாம ஏண்டி விலங்கத்தை விலை கொடுத்து வாங்கணும்?
அவருக்கு ஒண்ணுன்றப்ப என்னால எப்படிம்மா பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்? அந்த அளவுக்கு நான் இன்னும் ஒண்ணும் மாறிடலம்மா.
உனக்கும் தேஜாவுக்கும் இருக்கிற உறவை ஊருக்கே வெளிச்சம் போட்டு காட்டுற மாதிரி ஏன் நடந்துக்கிற? பாக்குறவங்க காரி துப்புவாங்க.
என்ன எதுக்காக காரி துப்புவாங்க?
பேசாத. கருணம் தப்புனா மரணம்னு உன்னை பகடக்காய வச்சுக்கிட்டு நான் சூதாடிக்கிட்டு இருக்கேன். நீ உன் மனசை கட்டுப்படுத்திக்காம எல்லாத்தையும் கெடுத்துருவ போல இருக்கே.
அதுக்காக மனுஷத்தன்மையே இல்லாம நடந்துக்க சொல்றியாம்மா? தேஜா மத்தவங்கள பொறுத்த வரைக்கும் வேலைக்காரன், ஆனா எனக்கு
எல்லாம் எனக்கு தெரியும். கவிதா கிட்ட வேலைக்காரங்களுக்கு ஆதரவா பேசுன ஏன் தெரியுமா? உனக்காக, உன்னை காப்பாத்திக்கிறதுக்காக.
அவ மனசை திசை திருப்பி உன் மேல சந்தேகம் வராம இருக்கிறதுக்காக தான் இப்படி பண்ண. நீ இப்படி ஒவ்வொரு தடவை தப்பு பண்றதும் நான் அதை யாருக்கும் தெரியாம சமாளிக்கிறதுமா இருந்தா அதுக்கே நேரம் சரியா போயிடும். அப்புறம் நம்ம திட்டத்தை நிறைவேற்ற முடியாம போயிடும்.
தப்புதாம்மா. அந்த ஒரு நிமிஷத்துல நான் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். இதனால வர விளைவுகளை நான் யோசனை பண்ணல. என்னை மன்னிச்சிருமா. இனிமே இந்த மாதிரி தப்பு நடந்துக்காம நான் பாத்துக்கிறேன்.
இனிமே நீ தேஜா கிட்ட பேசாத. அப்படி நீ பேசிதான் ஆகணும்னா 2 அடி தள்ளியே நின்னு பேசு, புரிஞ்சுதா?
சரிம்மா.
மறுபடியும் நான் உனக்கு புத்தி சொல்ற மாதிரி வச்சுக்காத. புத்தி சொல்லவும் மாட்டேன். வேலைக்காரங்களை எப்பவுமே உனக்கு ஆதரவா வச்சுக்க கவிதா. அவங்க ஆதரவு இருந்தாதான் உன்னால வீட்டு நிர்வாகத்துல ஜெயிக்க முடியும். வேலைக்காரியை நம்பிதான் அவ வைக்கிற சாப்பாட்டை சாப்பிடுறோம். அவ சாப்பாட்டுல விஷத்தை கலந்துட்டா வீட்டை ஜெயிச்சாதான் உன்னால எதையும் சாதிக்க முடியும். அதுக்கு நீ உன்னை தயார்படுத்திக்கணும்.
எஸ், எல்லாத்துலயும் நான் தான் ஜெயிக்கணும். எனக்கு தோல்வி வரக்கூடாது. தோல்வி ஏற்படவும் விட மாட்டேன்.